இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்னக்கா பீர்க்கங்காய். இந்த பீர்க்கங்காவை வச்சு தோசை, இட்லி, சாதம், இது சப்பாத்தி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ற மாதிரி ஒரு 5 நிமிஷத்துல இதை ரெடி பண்ணி சாப்பிடலாமா? இது எப்படி ரெடி பண்றோம், எப்படி துவையல் அரைக்கிறோம், என்னென்னலாம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: பீர்க்கங்காய், எண்ணெய், காஞ்ச மிளகாய், புளி, ஜீரகம், உப்பு, பூண்டு, கடுகு. இப்போ பீர்க்கங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கலாம், இல்லை வதங்கி போச்சு தூக்கி போட்டுடலாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. ரொம்ப வதங்கி போனாலும் சரிதான், இதை வச்சு பயன்படுத்தி நம்ம சாப்பிடலாம். எப்படின்னு தானே கேட்குறீங்க. இது தோல்லாம் சீவன் வேணாம், அவசியமே கிடையாது. பீர்க்கங்காய் காஞ்சி போனாலும் பரவாயில்ல, அதை வச்சு நம்ம துவையல் பண்ணி டேஸ்டா சாப்பிடலாம். அது எப்படின்றத பாருங்க. பீர்க்கங்காவை எடுத்து இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பீர்க்கங்காவை கட் பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க. எப்படி வேணாலும் கட் பண்ணலாம், பொடிசா கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இல்லை இதுல எதுவுமே வேஸ்ட் பண்ண தேவையில்ல. இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா வதக்கு தான் போறோம், அதனால எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். காய் வதங்கிடுச்சுன்னு வேஸ்ட் பண்ணவே தேவையில்ல. அதே மாதிரி முள்ளங்கி கூட அப்படி பண்ணலாம். அது ஒரு நாளைக்கு உங்களுக்கு அழகா சிம்பிளா சொல்லி செய்து காமிக்கிறேன். இது வதங்கி போச்சு, அதனால வந்து கட் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இது நார் வரும், நார் வச்சு கூட சில பேர் வந்து இந்த நாரை மட்டும் எடுத்து மேல் உள்ள தோலை மட்டும் எடுத்து துவையல் பண்றவங்களும் இருக்காங்க. ஆனா காயிலும் காயிலையும் துவையல் பண்ணலாம், ஃப்ரெஷ்ஷான காயிலையும் பண்ணலாம், வதங்கின காயிலையும் பண்ணலாம். பீர்க்கங்காய் யாருக்கெல்லாம் பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்லுங்க. பிடிக்காதவங்க யாரும் இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து காய் இந்த பீர்க்கங்காய் போட்டு குழம்பு வச்சா சில பேருக்கு பிடிக்காது. ஆனா துவையல் பண்ணா தோசை, இட்லி, சாதம் அதுக்கு எல்லாமே சாப்பிட்டுக்கலாம். இதுல வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்த்துக்க போறது கிடையாது. சின்னதா இருந்தா சீக்கிரம் வதங்கிடும், பெருசா இருந்தா கொஞ்சம் லேட் எடுத்துக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம பீர்க்கங்காவை இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பீர்க்கங்காய் துவையல் நம்ம பண்றதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். எல்லாருமே வந்து வெங்காயம் தக்காளி எதையாவது போட்டு வதக்குவாங்க, அதெல்லாம் தேவையில்லை. சிம்பிளா அடுப்பை ஆன் பண்றதுக்கு முன்னாடி நம்ம எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து வதக்கலாம் வாங்க. அது எப்படின்றத நீங்களே பாருங்க. முதல்ல கடாயை வச்சுக்கோங்க, பீர்க்கங்காவை கொட்டிக்கோங்க, பூண்டு போட்டுக்கோங்க, காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகும் அது மேலேயே போட்டுக்கோங்க. காம்பு எடுத்துட்டு அதுக்கு மேல கொஞ்சம் தேவையான புளி போட்டுக்கோங்க, தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊத்திக்கோங்க. இந்த வெறும் கடாயில காயை கட் பண்ணி வச்சிருந்த கட் பண்ணி வச்சிருந்த பீர்க்கங்காவை போட்டு பூண்டு, புளி, காஞ்ச மிளகா, உப்பு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய் மேலே ஊற்றி வச்சு இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம்.
அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. நம்ம இந்த பொருட்கள் எல்லாம் இதை மேலே வச்சிடுவோம். வச்சுட்டு என்ன பண்ண போறோம், நம்ம லைட்டா ஹீட் ஆகும். இப்போ வதக்கணும். பீர்க்கங்காய் இருக்கு, காஞ்ச மிளகாய், உப்பு, புளி. இப்போ நல்லா வதக்கணுங்க, அவ்வளோதாங்க. இது நல்லா வதக்கணும், அப்பதான் அதோட டேஸ்ட்டு நல்லா இருக்கும். காயில உள்ள தண்ணியெல்லாம் இறங்கி பீர்க்கங்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆடி மாசம் காய்கறியோட தோட்டம் எல்லாம் போடுவாங்க. இந்த சொரக்காய், பீர்க்கங்காய், அவரைக்காய், பரங்கிக்காய், பூசணிக்காய் இதோட விதை எல்லாமே இந்த மாசம் தான் விதைப்பாங்க. அப்போ நீங்களும் உங்க வீட்டுல பீர்க்கங்காய் செடியை ஒண்ணு வளர்த்துடுங்க. பீர்க்கங்காய் பிஞ்சு காயா இருந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வரும். வதங்கிடுச்சு. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் இதை எடுத்துட்டு போயிட்டு நம்ம அரைக்க போறோம். இப்போ இதை எடுத்து மிக்சியில போட்டு அரைச்சிட்டு தாளிச்சு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்க்கலாமா? இது கொஞ்சம் சூடு ஆறணும். ஏன்னா சூடு ஆறதுக்கு முன்னாடி மிக்சியில போட்டு நம்ம அரைக்கும் போது அந்த ஏர் என்ன பண்ணும், நம்ம மேல அடிக்கும். இது இப்ப இறக்கியாச்சு. இங்க பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இது கொஞ்சம் ஆற விடுவோம். ஆற விட்டு நம்ம மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சிடலாம். மிக்சி ஜார்ல நல்லா ஆற விட்டு காயை மட்டும் போடக்கூடாது. இப்போ இந்த காயை வந்து மிக்சி ஜார்ல போட்டோம். இப்போ என்ன போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜீரகத்தை இதை மேல போட்டுடணும். ஜீரகம் போட்டு இப்ப மூடி போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோமா? வாங்க. வதக்கிய பீர்க்கங்காயை இப்ப நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இங்க பாருங்க, இதுக்கு தாளிப்பு நம்ம கொடுத்துடலாம். வாங்க, இப்போ நம்ம தாளிச்சிடலாமா? எண்ணெய் சூடான உடனே நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதில் தாளிச்சு ஊற்ற போகிறோம். தாளிச்சு ஊற்றியாச்சுங்களா? இவ்வளோதான், சட்னி ரெடி. பீர்க்கங்காய் துவையல் ரெடியாச்சு. சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எதுக்கு வேணாலும் இதை வச்சு தட்டை சாப்பிடலாம். இதோட டேஸ்ட் எப்படின்னு நம்ம பார்த்துட்டு வந்தேன்.
செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. அதனால இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. முதல்ல முக்கியமா ஒரு விஷயம் சொல்றேன், ஜென்ஸுங்களுக்கு ஈஸியா இருக்கும், லேடிஸ்க்கு ஈஸியா இருக்கும். சட்டுன்னு சமைக்கிற மாதிரி நிறைய வெரைட்டி நான் உங்களுக்கு சொல்லி தரேன். தொடர்ந்து வீடியோவை பார்த்துட்டே இருங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? டன் டடங். நான் உங்கள் ஜோதி.